நான் சரிங்க ஐயா. இப்போ மகிழ்ச்சி என்பது வந்து நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆனா அதை அனுபவிக்கும் மனம் இல்லைன்னீங்க. அமைதியில்லா மனமும் இருக்கு, அமைதி இன்மையும் இல்லைன்னு சொன்னீங்க.
ஆமா.
இல்லை என்ற ஒன்று இல்லவே இல்லை, எப்பொழுதும் இருக்கிறது, எதுவும் இல்லை. அந்த இடத்துல வந்து எங்களுக்கு கொஞ்சம் புரியல.
அதை எப்பொழுதும் இருக்கிறதா அதுக்கு
இல்லையும் இல்லாமல் இருக்கிறது, இருப்பதும் இல்லாமல் இருக்கிறது.
எந்த வார்த்தை புரியல? அந்த நீங்க சொல்ற சென்டென்ஸ் இப்ப நிறைய சொன்னீங்க, அது எந்த சென்டென்ஸ்ல எந்த இடத்துல புரியலன்னு அதை நம்ம பார்க்கலாம்.
ஆமா.
இப்போ சொல்லுங்க, எந்த இடம் புரியலன்றது சொல்லுங்க.
இப்ப அனுபவிக்கும் மனம் இல்லைன்னு சொன்னீங்க. மகிழ்ச்சி நமக்குள்ளதான் இருக்குன்னு சொன்னீங்க.
சரி. ஆமா.
அமைதியில்லா மனமும்னு இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப நம்மளுக்குள்ள மகிழ்ச்சி இருக்குன்னா அது எல்லாம் சேர்ந்தது தானே, செயல்பாடு தானே நம்மளுக்குள்ள.
ம்.
அது தனியா நம்ம மனமற்று மகிழ்ச்சி இருக்காது இல்லையா அங்க?
அதாவது மகிழ்ச்சின்று என்ன நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, பொருட்களினால் அல்லது மற்ற நபர்களுடைய தொடர்பு கொள்வதனால் அல்லது குறிப்பிட்ட சூழலினால், இந்த மாதிரி நாம பொருளையோ உயிரையோ நிகழ்வையோ சார்ந்து இருக்கும்போது கிடைப்பது மகிழ்ச்சி அல்ல. அந்த மகிழ்ச்சி என்பது சலிப்பை தரக்கூடியது. அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, குழந்தை அம்மா கிட்ட இருக்கும்பொழுது பொம்மை கேட்கும், அம்மா பொம்மை கொடுக்குறாங்க. அது வந்து ஏன் பொம்மை கேட்குது? பொம்மையை பார்த்தா அது கொஞ்சம் அது கூட விளையாடினா கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்குன்னு அது நினைக்குது. அது அந்த பொம்மையை கேட்கறதுல தவறு இல்லை. ஏன்னா அது இன்னும் அதனுடைய வளர்ச்சியில அது பொம்மை இல்லாமல் அதனால இருக்க முடியாது அப்படின்னு தெரியாததுனால பொம்மை கேட்குது. இப்ப நம்ம இருக்கிற வயசுல, இந்த வயசுல யாராச்சும் பொம்மை கேட்போமா? கேட்க மாட்டோம். கேட்டோம்னா நமக்கு வேற பேர் வச்சிருவாங்க. ஆனா அது ஏன் கேட்டதுன்னா அறியாமையில கேட்குது. சரி, கேட்டது கொடுத்துட்டாங்க. அந்த பொம்மையை வாங்கிட்டு அது மகிழ்ச்சியா இருந்தா அந்த பொம்மையை கூடவே விளையாட்டே இருக்கலாம் தானே. கொஞ்ச நேரம் ஆன உடனே சலிச்சு போயிட்டு அழுவோம். எதுக்கு அழுவோன்னே தெரியாது. வயிற்று வலிக்கு அழுவலாம், பசிக்கு அழுவலாம், இல்லை ஏதாச்சும் எறும்பு கடிச்சிருக்கலாம், இல்லை தண்ணி தாகமாக இருக்கலாம். நாம் இதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டோம். உடனே என்ன பண்ணோம், வேற பொம்மையை எடுத்து குத்து அதை மனசை மாற்றி, ஏன்னா நம்ம வேலை கெடுதுன்ட்டு. இந்த மாதிரி தவறாக நம்ம வேற ஒரு பொம்மையை எடுத்து இப்படி பண்ணிட்டு இருப்போம்னு வச்சுங்களேன். சரி, அது கொஞ்சம் நம்மளை மறந்துட்டு இருக்கு அப்படின்னுட்டு அம்மா எங்கேயோ கொஞ்சம் வெளியே போயிட்டு வராங்க வேலைக்கு, ஏதோ கடைக்கோ இல்லை வேலைக்கு எங்கேயோ போகிறாங்க. யார்கிட்டயும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லி விட்டு போகிறாங்க.
கொஞ்ச நேரம் ஆன உடனே பார்த்தா அழுவும். ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தா அம்மாவுக்காக தான் அழுவுதுன்றது அதுக்கு தான் தெரியும். நான் அம்மாவை தான் வேணும்னு அதுக்கு தெரியும். அதுக்கு சொல்ல தெரியாது. இன்னும் வாயை விட்டு பேச குழந்தை இல்லாத குழந்தைய பற்றி நான் பேசிட்டு இருக்கிறேன். அது அழுவும். அது பொம்மையை எடுத்து வந்து கொடுத்தாலும் அழ அடங்காது. அம்மா இருக்கும்போது பொம்மையை கேட்ட குழந்தை இப்போ அம்மாவுக்காக அழுது. ஆனா அது அம்மான்னு சொல்ல தெரியாம அழுதுட்டு இருக்கு. நாம் இந்த பொம்மையெல்லாம் கொடுத்து பாலை கொடுத்து எதை பண்ணி எல்லாம் செய்து எதுக்கும் அது அடங்கலைன்னும் போது தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஓ அது அம்மாவுக்கு அழுகுது போல இருக்குது அப்படின்னு. ஏன் அம்மாவுக்கு அழுகுது அப்படின்னா, பொம்மையில மகிழ்ச்சி அடைந்த அந்த குழந்தை அம்மா தான் எனக்கு மகிழ்ச்சின்னு நினைக்குது. அம்மா இருக்கும்போது அம்மாவை விட்டுட்டு பொம்மையை கேட்குது. ஏன் பொம்மையை கேட்குது? அம்மா நம்ம கூட இருக்கிறாங்க, அதனால அதுக்கு தேவைப்படல. அப்ப மகிழ்ச்சி கூட தான் இருக்குது. மகிழ்ச்சி கூடவே இருக்கும்போது அது அம்மாவை கேட்காது. ஆனா பொம்மையை கேட்குது. ஏன்னா கொஞ்சம் மாற்றி அந்த பொம்மை கொஞ்சம் சளிப்படைஞ்சு வந்து மாற்றிக்குது. அந்த பொம்மையை சளிப்படைஞ்சு இன்னொரு பொம்மை. அப்ப அம்மாவு இருக்கும்போது பொம்மையும், பொம்மா இருக்கும்போது அம்மாவும் கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா, தன்னுள் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை உணராம வெளியில தான் இருக்கு அப்படின்னு அதே உணர்வுல தான் நம்ம வயது ஆக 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 எல்லா விதத்திலும் அது பொம்மை கேட்குது. அதுக்கு பதிலாக நாம் ஒரு டிவி ஷோ கேட்குறோம். அது பொம்மை கேட்குது, நம்ம அதுக்கு பதிலாக எதையோ ஒன்று சாப்பிடணும்னு நினைக்கிறோம். அது பொம்மை கேட்குது, நம்ம வேற ஏதாவது ஒன்று கொஞ்சம் யார்கிட்டயாச்சும் போயிட்டு வம்பு வளர்க்கணும்னு நினைக்கிறோம். அது பொம்மை கேட்குது, நம்ம ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ண. இந்த மாதிரி அவங்க அவங்க தேவை, பழக்கம், சூழல், ஈடுபாடு இதை குறித்து இதை பற்றி ஒன்றுன்னா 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 மாற்றி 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 எதை பண்ணாலும் அங்கே நிலைப்பதில்லை. ஏன்னா மகிழ்ச்சி என்பது அங்கே இல்லை என்பது அதுதான் அதுதான் சொல்றது. இப்ப தெரியுங்களா? வேற எதனா டவுட் இருக்கா?
நன்றிகள் ஐயா. இது குழந்தைக்கு நீங்க சொல்றீங்க. பெரியவங்களா இருந்த நம்மளுக்குள்ளேயே ஒரு ஆசைன்னு நம்ம ஒண்ணு நோக்கி பயணிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொருள் கிடைச்சிடுச்சு, அதோட நம்ம நிறுத்திக்க மாட்டோம்ல. திரும்ப திரும்ப இன்னொரு இன்னொரு ஆசைக்கு தாவிக்கிட்டு தானே இருக்கு நம்ம மனம். அப்படி இருக்கும்போது
அதுக்கு தான் அதுதான் அந்த குழந்தை மனதிலிருந்து நம்ம விடுபடலை. இன்னும் நம்ம குழந்தை பொம்மை கேட்பது போல நாம வேற பண்றது எல்லாமே பொம்மை தான். குழந்தைக்கு அது பொம்மை. நம்ம லெவலுக்கு நாம வேற, அதுக்கு வேற, அதுவும் ஒரு பொம்மை தான். அது பொம்மை. எது நம்ம பொம்மைன்றமோ அந்த பொம்மையினுடைய மாற்று பொம்மைகள் தான் நீங்க சொல்றது எல்லாமே. அது வீடா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், வசதியா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், பொருள் வளமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், வாகனமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் பொம்மையினுடைய மாற்று. ஏன் மாறுது? அங்க சலிப்பு. எது எவ்வளோ சாப்பாடு, அதே மாதிரி சாப்பாடு, ஒரு சாப்பாடு ஒரு உதாரணம் பாருங்க.
ஒரு இனிப்பு ஒண்ணு குடுக்குறாங்க. சாப்பிட்டு முதல்ல வைப்பாங்க வழக்கமா. கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறீங்களான்னு கேட்பாங்க. வேணாம். இல்லை நல்லாயிருக்கும் வச்சுங்க நீங்கள். சரிங்க சரிங்க கொஞ்சம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் வைப்பாங்க. இல்லைங்க வேணாங்க. இல்லைங்க இன்னும் கொஞ்சம், தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சுவோம். ஏன்னா அப்ப சலிப்பு தட்டிட்டாங்க. உண்மையிலேயே அந்த இனிப்பு, அந்த இனிப்புல இருந்தா உண்மையிலேயே சுவை அந்த இனிப்புல இருந்தா நம்ம எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிட்டுனே இருக்கலாம் தானே. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஒரு கட்டத்துல சலிப்படைஞ்சிடும். போதுங்க, அது எப்படின்னா நான் இது வரைக்கும் சாப்பிடாத ஸ்வீட்டா இருந்தாலும் சரி, இனிமேல் எனக்கு கிடைக்காத ஸ்வீட்டா இருந்தாலும் சரி, அது தேவாமிர்தமே ஆனாலும் சரி, இப்போதைக்கு வேணாங்க. ஏன்னா அதுக்கு தான் அந்த முதல்ல கூட ஒரு கவி சொன்னங்க, ஐந்து புலன்களின் உயிரின் ஆற்றல் அழிவதையே இன்பம் என உணர் மயக்கம். நான் எதை சுவை என்று கருதுகிறேனோ அதை எப்படி உணர்கிறேன் என்ற புரிதல் வந்துவிட்டால் அந்த ஸ்வீட்டுலாம் ஸ்வீட்டு சுவை இருக்குன்னு நம்ம கருதுகிற மயக்கம் தெளிஞ்சு விடும். என்ன நாம அந்த முதல்லயே கூட சொன்னேன், நம்ம உயிர் ஓடிட்டு இருக்கு உடம்புல, அந்த ஓடிட்டு இருக்கிற உயிரானது தடுக்கப்படுது. எங்க? நாக்குல, கண்ணுல, மூக்குல, உடல் செல்கள்ல, ட்ரில்லியன் கணக்கா இருக்கக்கூடிய உடல் பூரா இருக்கிற எல்லா செல்களிலையும் அந்த உயிரோட்டம் ஓடும்போது ஏற்படுகிற உராய்வு தான் இன்பம் துன்பம். அந்த உராய்வை தடுக்கிறது தான் இந்த உணவு அல்லது காட்சி அல்லது ஒலி அல்லது எதுவாக இருந்தாலும் மனம் எல்லாமே எல்லாமே கண்ணாடி போல. நம்ம கண்ணாடியில பார்த்தா உருவத்தை தடுக்கிறது, அதனால தெரியுது இல்லைங்களா? அது போல எல்லாமே கண்ணாடி போல வேலை செய்யுது. நம்முடைய மனம் உட்பட எல்லாமே. மனமும் தடுக்கப்பட்டால் தான் மனம், தடுக்கவே இல்லைன்னா மனமே அங்கே வேலை செய்யாது. அப்ப எதை மனம்னு சொல்றோம்னா அந்த கன்வெர்ட் ஆகிட்டு அதுல இருந்து ஒரு உணர்வு கிடைக்குது, அதுதான் மனம். அந்த மனம்தான் நம்மளை மயக்கி கொண்டிருக்கிறது. என்னென்ன இதுல இது கிடைச்சா மகிழ்ச்சி, இவ்வளோ கிடைச்சா மகிழ்ச்சி, இப்பவே கிடைச்சா மகிழ்ச்சி, அவன் என் பேச்சு சொன்ன பேச்சு கேட்டா மகிழ்ச்சி, இப்படி எல்லா நிபந்தனை நிபந்தனை நிபந்தனை. இந்த நிபந்தனைகளும் தள்ளி போடுறது தான் நமக்கு மகிழ்ச்சி இன்மைக்கு காரணம். சரிங்களா?
கரெக்டு தானுங்க ஐயா. ஒரு தேவார்த்தமே வச்சா கூட நம்ம மனசுக்கு அது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா தான் நம்மளால சாப்பிட முடியும். இல்லைன்னா அதை ஏத்துக்கக்கூடிய பக்குவம் நமக்கு வராது. அதுதானே உண்மை.
ஆமா ஆமா.
இப்போ நம்மளுக்கே ஏதாவது ஒரு நோய் இருந்தாலும் இது சாப்பிடக்கூடாதுன்னா அங்க நம்ம மன கட்டுப்பாடு வேணும். அப்ப சாப்பிட மாட்டோம். அது என்னதான் ஒரு அமிர்தமே இருந்தா கூட.
கட்டுப்பாடு இருந்தா இல்லைங்க, ஒரு நிமிஷம்.
அப்படிதான்.
இதுல கட்டுப்பாடு இருந்தா நம்ம வாழ்க்கையில அது நிரந்தரமான தீர்வு கிடையாதுங்க. உணர்தல் வேற, கட்டுப்பாடு வேற. கட்டுப்பாடுன்னா எனக்கு உடம்பு முடியாமல் போயிடும், என்ன டாக்டர் வேணான்னு சொன்னாங்க, அந்த மாதிரின்னு இல்லாம இந்த கவி சொன்ன பாருங்க, அதை ஞாபகம் வச்சுக்கணும். எதை கவி? ஐந்து புலன்களின் உயிரின் ஆற்றல் அழிவதையே இன்பம் என மாறு. என்னது? என்னுடைய உயிர் ஓடிட்டு இருக்குது இல்லையா, அந்த உயிரை செலவு பண்ணி தான் நான் சுவையா அனுபவிக்கிறேன். எப்படி? மின்சாரம் செலவாகாம ஒளி கிடைக்காது, ஒலி கிடைக்காது. அதுபோல என்னுடைய உயிரை செலவழிக்காமல் எந்த நான் சுவைக்க முடியாது. என்னுடைய உயிரை செலவழிக்காமல் எந்த காட்சியையும் என்னால் பார்க்க முடியாது. என்னுடைய உயிரை செலவழிக்காமல் நான் எந்த வாசனையும் நுகர முடியாது. என்னுடைய உயிரை செலவழிக்காமல் எந்த மாற்றமும் செய்யாமல், ஏனென்றால் energy can neither be created nor destroyed, it can only be converted into one form to another. ஆற்றலை உண்டாக்கவோ அழிக்கவோ முடியாது, ஒரு ஆற்றலிலிருந்து இன்னொரு ஆற்றலாக மாற்றி. எப்படி? விண்ணில் இருக்கின்ற அந்த வான்காந்தம் என்கின்ற எந்த ஆற்றல் எல்லா கோள்களையும் மோதாமலும் ஒன்றை ஒன்றை விட்டு விட்டு விலகாமலும் இயக்கிக் கொண்டிருக்கிறதோ அந்த விண்காந்தம். இப்ப நம்ம WWWன்னு வெப்சைட்டு பயன்படுத்துறோம். அதுக்கு என்னங்க விளக்கம்? வேர்ல்டு வைடு வெப், உலகளாவிய இணையதளம். அந்த இணையதளத்துக்கு பேர் தான் வான்காந்தம். அந்த வான்காந்தம் தான் அண்டத்தில் கடவுளாக பேசப்படுகிறது, பிண்டத்துல உயிராக பேசப்படுகிறது. அந்த கண்டத்தின் மேலே கருவிலே நிலைத்தால் அண்டத்தும் பிண்டத்தையும் அதனையே காண்போம், அவனாகவே நாம் அனுபவிப்போம். அப்போ நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நம்மை கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடாது, அறிந்து உணர்ந்து தெளிவு பெற வேண்டும். அதுதான் மாற்றம். கோயிலுக்கு போறோம்னா கோயிலுக்கு போற வரைக்கும் அமைதியா இருக்குது, வீட்டுக்கு வந்த உடனே மறுபடியும் அமைதி இல்லைன்னா அது நிரந்தரம் கிடையாது. அது வந்து ஆறுதல், கொஞ்ச நேரத்துக்கு மறந்துட்டு இருக்கிறோம், அது ஆறுதல் கிடையாது. அப்ப மாறுதல் வேணும்னா நாம இருக்கிற இடத்த கோயிலை மாத்தணும், அவ்வளவுதான். கோயிலுக்கு போனா அமைதி கிடைக்குது, எவன் கிடைக்குது? கோயில்ல அந்த தரிசனம் பண்றது அந்த ஒரே நோக்கத்தோடவே இருக்கிறீங்க. அதனால அங்க கொஞ்ச நேரத்துக்கு எந்த பிரச்சனையும் நமக்கு தெரியல. அதனால பிரச்சனை இருக்குது, ஆனா அந்த பிரச்சனையை பத்தி நினைக்காம இருக்கிறோம், அதனால கொஞ்ச நேரம் ரிலீஃப், மன அமைதியா இருக்கு. அப்ப அதே மாதிரி வீட்லயும் நான் என்ன செய்யறேனோ அதை மட்டும் நினைச்சிட்டு இருந்தேன்னா இருக்கிற பிரச்சனை அது பாட்டுக்கு இருக்கும். அதுக்கு என்ன வேணுமோ அதுக்கு நமக்கு அதுக்கு தேவையான முயற்சி பயிற்சி என்ன பண்ணுவோம் அதை பண்ணிட்டே இருப்போம். அப்போ நமக்கு இந்த ஆறுதல், மகிழ்ச்சி.
அதுபோல எங்க இருக்கிறோம் இப்ப நம்ம கோயிலுக்கு போனா அமைதியா இருக்கிறேன்னா கோயில்ல சுத்தமா இருக்குது. நம்ம வீட்டை சுத்தமா வச்சுப்போம். கோயில்ல யாரும் சொந்த கதையை பேசுறதில்லை அப்படின்னு முதல்ல, இப்ப இல்லை, இப்ப தான் பேசிட்டு இருக்காங்க, அது வேற. ஆரம்பத்துலலாம் அந்த மாதிரி கிடையாது. கோயில்ல போயிட்டு தரிசனம்லாம் முடிச்ச பிறகு அந்த ஓரமா ஒதுங்கி மண்டபத்துல உட்காந்து தியானம் பண்ணணும். யாருக்கு அதுக்கெல்லாம் டைம் இருக்கா? அது பண்றதுக்காக அந்த அங்க இருக்கிற பூஜாரி சொல்லி கொடுக்குறாரா? அவரே பண்றது இல்லை, அவரே எப்படி நமக்கு சொல்லி கொடுப்பாரு? அப்போ கோயிலுக்கு போறது எதுக்காக? அது எல்லாம் மொத்தம் நீத்து போயிடுச்சு. இப்போ எதுக்காக போனாங்க, ஏன் போனாங்க, அதெல்லாம் நீத்து போச்சு. ஆகவே நாம இருக்கிற இடத்த கோயிலா மாத்துறதுக்கு என்ன பண்ணணும்? கோயிலுக்கு போனா அமைதியா இருக்குது. அதே மாதிரி அமைதி வீட்டுல வச்சுப்போம். அதே மாதிரி சுத்தமா வீட்டுல வச்சுப்போம். அதே மாதிரி மத்தவங்க கதை எதுவும் பேசாம இருப்போம். என்ன என்ன செய்யறோமோ ஆமாங்க, அங்க அபிஷேகம் நடக்குதுன்னா அது தவிர வேற எதுவும் நாங்க வேற எதுவும் பேசுறதில்ல, வேற எதுவும் பண்றதில்ல, நினைக்கிறதில்ல தானே. அதுபோல நம்ம என்ன பண்றோமோ அதை மட்டும் பண்ணுவோம். வெளிக்கு போறோமா, பாத்ரூம் போறோமா அதை மட்டும் போவோம், குளிப்போமா அதை மட்டும் பண்ணுவோம், சாப்பிட்றோமா அதை மட்டும் பண்ணுவோம், தியானம் பண்றோமா அதை மட்டும் பண்ணுவோம், படிக்கிறோமா அதை மட்டும் பண்ணுவோம், பேசுறோமா அதை மட்டும் பண்ணுவோம். அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான். சரிங்களா?
சரிங்க ஐயா. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உணர்ந்து செய்யும் போது அது சித்தியாகும். நன்றிகள்.
ஆமாங்க. நன்றி நன்றி.
பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது. அது அழகா சொன்னீங்க. பாம்புக்கும் கருடனுக்கும் ஒத்தே வராது. அப்படிதான் எங்களோட கணிப்பு. நீங்க இந்த பாட்டுக்கு வந்து நிறைய விளக்கம் கொடுத்தீங்க. பரம் என்றால் உயர்ந்த நிலை, சிவம் என்ற அமைதி, மக்களின் புரிதலுக்கேற்ப ஆழ்ந்த நுட்பங்கள். பாம்பு என்பது வந்து மூச்சு காற்றை குறிக்கும் அப்படின்னீங்க. ஆனா இந்த விளக்கங்கள்லாம் நீங்க தியானம்ன்றதுனால இந்த பொருள்லாம் இதுக்கு கொண்டு வந்தீங்களா, இல்ல இது ஏற்கனவே இருக்கா?
இப்ப நம்ம தியானத்தில் வந்த பிறகுதாங்க இந்த விளக்கெல்லாம் கிடைக்கும். இப்ப இது வந்து இந்த பாட்டை எத்தனையோ முறை நம்ம கேட்டிருக்கலாம். இப்போ உங்களுக்கு தலைப்பு கொடுத்த பிறகு கிடைத்த விளக்கங்கள் இது. நீங்க இப்போ 2 நாள் 4 நாளைக்கு முன்ன 3 நாளைக்கு முன்ன தலைப்பு கேட்டீங்க இல்லையா? அதுக்கு பிறகு கிடைத்த விளக்கங்கள் இது. அது வரைக்கும் எத்தனையோ முறை கேட்டுப்போங்க அந்த பாட்டை. சரிங்களா?
நன்றி, நன்றிகள் ஐயா. அதுதான் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு பொருள் வந்து புதுசா இருந்தது. ஏன்னா நாங்க அறிஞ்சது பாட்டுக்கு வந்து பாம்புக்கும் கருடனுக்கும் ஒத்து வராது. அதனால சிவனிடத்துல பாம்பு இருக்கவே அது வந்து அங்க ஒரு எக்காரமா கேட்டுது, அந்த கருடன் வந்து சௌக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இடத்துல எல்லாரும் இருந்தா அது சௌக்கியம் அப்படின்ற மாதிரி பொருள். அப்படிதான் நாங்க உணர்ந்திருக்கோம் இவ்வளவு நாளா. நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஐந்தறிவுனா புலன்கள் தொடர்பு கொள்ளும் போது அப்படி சொன்னீங்க. இருக்கும் இடத்தில்னா கருடனுடைய பறவைகள், அந்த பறவையை பத்தி ஃபுல்லாவே சொன்னீங்க. 80 லட்சம் இருக்குன்னு சொல்றாங்க. அதிகபட்சம் வாழ்நாள் வந்து ராஜாளி என்பது ஒரு 70 வயது, அதுக்கு நிச்சயம் கிடையாது. பலவீனமாக உணர தோன்றும் போது அதனுடைய சிறகுகள் வந்து கனமாக தோன்றும், இறகுகள் உதிரும். தன் இரையை வந்து ஒரே மூச்சில் வந்து பற்றி செல்லக்கூடிய ஆற்றல் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இதெல்லாம் இப்போதான் கேட்குறோம், கேள்விப்படுறோம். நன்றிகள் ஐயா. மற்றவங்க கேள்வி கேட்கட்டும், நான் திரும்ப வைக்கிறேன் அப்புறமா. நன்றிகள்.
மகிழ்ச்சி அம்மா. தங்களுடைய பின்னூட்டத்திற்கும் விரிவான ஐயம் தீர்த்து கொண்டமைக்கும் இந்த வாய்ப்பை அளித்தமைக்கும் நன்றிகள் கோடான கோடி. மற்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கேட்கலாம் அல்லது கூறலாம்.
நன்றிகள்.
மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பகிரலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்க ஐயா.
என் பேர் மணிவண்ணன்.
யார் பேசுறீங்க? நன்றிங்க.
மணிவண்ணன்.
சொல்லுங்க. எந்த ஊருங்க ஐயா?
ஐயா நான் சேலம்.
எந்த ஊருங்க ஐயா?
சேலம் சேலம் ஐயா.
மகிழ்ச்சி. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
ஐயா கிட்ட அந்த வாசி யோகத்தை பத்தி கேட்கணும். நீங்க பயிற்சி சொல்லி தரேன்னு சொன்னீங்க. ஹலோ.
சரிங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா கிட்ட நேர்ல வந்து கத்துக்கணுங்களா இல்ல எப்படிங்க?
இல்ல இல்ல, நம்ம அப்படியே தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளலாம்.
சரி சரி.
தொலைபேசியிலே.
உங்க தொலைபேசி எண் எங்கிட்ட இல்லைங்கய்யா, அதனால கேட்டேன். இன்னொன்னு, இந்த
சரிங்க. தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம், தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்றேங்க.
ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு
தேவைப்படுறவங்க குழுவில் இருப்பவர்கள் யாராச்சும் தேவைப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ம் பேனா கொடுமா கொஞ்சம். கொடு.
9
சொல்லுங்கய்யா. 9
4 4 4.
9 4 4 4 3 3 3 4 444.
ஆமா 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 ஆமா.
சரிங்கய்யா.
872.
872. சரிங்கய்யா.
782.
782.
ஆமாங்க.
சரிங்க. 872 782.
இன்னொரு முறை சொல்றேங்க. 9 4 4 4 8 7 2 7 8 2.
சரிங்க, ரொம்ப நன்றியா.
ஆ
இன்னொன்று, அந்த நொடி, அந்த எந்த வேலை சொன்னாலும் அந்த நொடியில வாழணும்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
அந்த அதாவது அத பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கேங்கய்யா. வரவும் மாட்டேங்குது அது. அந்த நொடியில என்னால வந்து கத்த முடியல.
ம்.
அந்த வேலை ஈடுபாடோட. இதுக்கு என்னய்யா நான் பயிற்சி செய்ய வேண்டிய இது இருக்கு?
ம்.
இத
எல்லாமே இப்ப நம்ம இப்ப சொல்லிட்டோம் பாருங்க. என்னன்னா, அந்த நம்மால முடியலன்னு நினைக்கிறீங்கல்ல, அதை மறந்துருங்க.
ம்.
முடியலன்றத மறந்துருங்க.
சரிங்கய்யா.
சரிங்களா? நம்ம முயற்சி பண்ணோம். என்ன முயற்சி பண்றோம்? என்ன பண்றோமோ அதை தவிர வேற எதையும் நினைக்காம இருக்குது, வேற ஒண்ணும் இல்லை. அதுக்கு என்ன வழி அப்படின்னா, மூச்சை உள்ள போது இல்லைங்களா?
ஆமாங்கய்யா.
இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டு இருந்தோம். பேசும்போது மூச்சை கவனிச்சோமா?
கவனிக்கலைங்கய்யா.
அது பாட்டுக்கு போயிட்டு தானே இருந்தது.
ஆமாங்கய்யா.
அந்த மூச்சை இப்ப நீங்க பேசுறீங்களா, இப்ப என்கிட்ட பேசுறீங்க இல்லையா? இப்ப பேசிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
இப்ப பேசும்போது இப்ப இந்த பேசி முடிக்கிற வரைக்கும் உங்க மூச்சை கவனிச்சிக்கினே என்கிட்ட பேசுங்களேன்.
ஆமா.
இப்ப என்கிட்ட ஏதோ கேக்குறீங்க இல்லையா?
சரிங்க. ம்.
இப்ப கேட்கிற இப்ப இந்த கேட்டு முடிகிற வரைக்கும் அந்த மூச்சு கவனமாவே நீங்க பேசுங்களேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது பிராக்டிஸ் வந்துடும். இப்போ அதுக்கு தான் காலையில நம்ம தவம் எங்க துவங்குதுன்னு சொன்ன காலையில.
காலையில பாத்ரூம் கழிப்பறை.
அங்க துவங்கல, அங்க மட்டும் இல்ல. நீங்க எப்ப நினைப்பு வந்ததோ, நீங்க கண்ணு மூடிட்டு கண்ணை திறக்க போறீங்க, முடிச்சிட்டு தெரிஞ்சிட்டீங்க இல்லையா?
ம். ஆமாங்கய்யா. ம், ம், ம்.
அந்த முழிப்பது எப்ப உங்களுக்கு தெரியுதோ அந்த நிகழ்கணமே ஆரம்பிச்சிச்சு உங்க தவம்.
சரிங்க. ம்.
உடனே அப்படியே எழுந்துக்காம டக்குன்னு உடனே எழுந்துக்கூடாது.
சரிங்க.
இடது பக்கம் ஒரு கழிச்சு, இது ஐயாவுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே இது உதவியா இருக்கும். அந்த இது இடது பக்கம் ஒரு கழிச்சு படுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சை கவனிச்சுட்டு கை கால்களை நல்லா அசைச்சி கொடுத்துட்டு கண்ணை திறக்காம எழுந்து உக்காந்துட்டு முதல்ல இரு கைகளையும் உரசி கண்கள் மீது ஒற்றி வைத்து மெதுவாக கண்களை திறந்து கைகளை பார்த்து வாழ்க இசையுடன் வாழ்க நிறைவுடன் அப்படின்னு நம்ம நாமே வாத்திக்கணும். நம்ம உருவத்தை நம்ம கண்ணில் பார்க்கணும், நம்ம கையில நினைவுபடுத்தி பார்க்கணும். தன் தரிசனம் முதல்ல. எல்லா உயிர்களும் என்பொற்று வாழ்க.
அப்படியே நீங்க உங்க சிந்தனையை அப்படியே மூச்சை கவனிச்சிக்கினே அப்படியே நீங்க முத வேலை அது வந்த பிறகு போறதுன்னு இருக்கக்கூடாது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அந்த மாதிரி வந்த பிறகு போறதுன்றதுனால தான் வீட்டில் 3-4 பாத்ரூம் கட்டி வச்சுட்டு கூட மலச்சிக்கலோட அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறோம். அன்னைக்கு பாத்ரூமே கிடையாது, வெளியே போயிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு இல்லாத பிரச்சனைலாம் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அது முட்டின பிறகு வந்த பிறகு போறதுக்கு இல்லை. எழுந்தோமா நேராக முத வேலை அங்கே தான் போகணும். எடுத்த உடனே செல்லு பார்க்கறது, இது பார்க்கறது, எத்தனையோ வேலை இருக்கட்டும். இந்த ப்ராக்டிஸ் ஒன்று ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மலச்சிக்கல்ல இந்த வலியே இருக்காது. அஜீரணம், மலச்சிக்கல் ஆதி நோய்கள் அவற்றால் வருவதே மீதி நோய்கள் மொத்தம் போயிடும். அங்கே நீங்கள் போறீங்களா, வரலைன்னா பரவாயில்ல, உட்காந்து நாங்கள் சிரமப்பட தேவையில்ல. வந்துட்டு உடனே பல்லு தேய்க்கணும். வரலையா பரவாயில்ல, உடனே குளிச்சிடணும். இந்த 3 வேலையும் 20 நிமிடம் அல்லது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள முடிச்சிட்டிங்கன்னா குடல் காலியாச்சுன்னா அன்னைக்கு முழுக்க உங்களுக்கு எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும் தெரியுங்களா? இது இந்த சிறிய நுட்பத்தை தெரிஞ்சிக்காம டீ குடிச்சா தான் வரும், சிகரெட் குடிச்சா தான் வரும், எனக்கு சாப்பிட்டா தான் வரும், டிஃபன் சாப்பிட்ட பிறகு வரும், இல்லை குளிச்சா தான் வரும், அது வந்த பிறகு தான் குளிக்கணும். சில பேர் என்ன தெரியுமா, அது வந்து அப்போ பாத்ரூம் வந்து போயிட்டு அப்புறம் எப்படி குளிக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணின்னு அது பாத்ரூம் வரலன்ட்டு 8 மணி வரைக்கும், 9 மணி வரைக்கும், 10 மணி வரைக்கும் வயசானவங்களாம் வேலை இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் உட்காந்தே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம இப்படிதான் உடலை கெடுத்து வைத்திருக்கிறோம். எழுந்த உடனே எப்ப நமக்கு விழிப்பு வருதோ உடனே குடல் வேலை செய்யுங்க. அதுதான் ஆரோக்கியமான உடல். அப்படி வேலை செய்யலைனாலும் கூட நம்ம தண்ணி குடிக்கணும்.
சரிங்க.
உடனே எழுந்த உடனே தண்ணி குடிச்சிங்கன்னா அது ஆக்ட் ஆகிடும். அப்படி ஆக்ட் ஆகலையா பாத்ரூம் போனால் ஆக்ட் ஆகும். அப்படி ஆக்ட் ஆகலையா பல்லு தேய்ச்சா ஆக்ட் ஆகும். அப்படி ஆக்ட் ஆகலையா குளிச்சா ஆக்ட் ஆகும். இது எல்லாமே என்னென்னா ரிமோட் கண்ட்ரோலில் தான். அந்த எல்லா ரிமோட் கண்ட்ரோலையும் நம்ம கெடுத்து வச்சுட்டதுனால இவ்வளோ பிரச்சனைகள். அதெல்லாம் வேற ஒரு வகுப்பில் நம்ம இன்னொரு வகுப்பில் பார்ப்போம். நன்றிங்க. அந்த முடிந்த அளவுக்கு அது மறந்துடும். அந்த கவனம் தான், கவனம் கவனம், வேற ஒன்றும் இல்லை. கவனம் தான் நிகழ்கணத்தில் வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க.
மூச்சு கவனிச்சுட்டு வேலை எல்லா வேலையும் செய்யுது.
இன்னொரு கோரிக்கைங்க உங்ககிட்ட.
சொல்லுங்க.
இந்த வாழ்வியல் பத்தி கொஞ்சம் பேசுங்கய்யா. யாருமே வாழ்வியல் பத்தி சொல்லி தர மாட்டேங்கிறாங்க.
பேசுவோம் பேசுவோம். நீங்க
இந்த வாழ்வியல் பத்தி தனியா, அதாவது எந்திரிச்சு இந்த மலஜலம் கழிச்சு இதெல்லாம் சொன்னீங்கல்ல, இதெல்லாம் எப்படி எப்படி நம்ம பண்றது, இந்த மாதிரி ஒரு வாழ்வியல் பத்தி கொஞ்சம் எனக்கு ஒரு இது வந்து பண்ணுங்க.
ஆமாம் பேசலாம். நன்றி நன்றி.
நன்றி.
பண்ணுவோம். வேற யாரும் கருத்து ஐயங்கள் இருந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா நிகழ்ச்சியை நிறைவு செய்துக்கலாங்க.